ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்க.
திருவுறையூர் அழகிய மணவாளன்.
கோவையில் சீனிவாச பெருமாள் கல்யாணத்தை முன்னிட்டு நூற்றி எட்டு திவ்ய தேச தரிசனம் கண்காட்சிகள் மிக சிறப்பாக நடைபெற்றது.
அடுத்தது ஸ்ரீ புருஷோத்தமன்கிற திருக்கரும்பலூர் பெருமாள், திருவெள்ளரை ஸ்ரீ புண்டரீகாட்சன், திரு அன்பில் வடவழ வடிவழகிய நம்பி, அடுத்து திருப்பேர் நகர் அப்பக்குடத்தான், ஸ்ரீ ஹரசாப விமோச்சனர் திருக்கண்டியூர், ஜெகத்ரக்ஷகன் திருக்கூடலூர், கஜேந்திரவரதன் திருக்கவித்தலம், திரு வல்வில் ராமன் திருப்புள்ளம்பூதங்குடி, திரு ஆண்டளக்குமையன் திரு ஆதனூர், நீலமேக பெருமாள் தஞ்சை மாமணி கோவில், சாரங்கபாணி திருக்குடந்தை, ஒப்பிலியப்பன் திருவிண்ணகர், திருநறையூர் நம்பி திருநறையூர், திருச்சேரி ஸ்ரீ சாரநாத பெருமாள், இங்கே காமி சாரநாத பெருமாள், ஜெகநாத பெருமாள் திருநந்திபுர விண்ணகரம், கோலவல்லி ராமர் திருவெள்ளியங்குடி, பக்தவத்சல பெருமாள் திருக்கண்ணமங்கை, கிட்ட கூட ஸ்தலசயன பெருமாள் திருச்சிறுப்புலியூர், ஸ்ரீ நீலமேக பெருமாள் திருக்கண்ணபுரம், ஸ்ரீ லோகநாத பெருமாள் திருக்கண்ணங்குடி, ஸ்ரீ சௌந்தரராஜ பெருமாள் திருநாகப்பட்டினம், ஸ்ரீ தேவாதி தேவன் திருவிழுந்தூர்.
அதை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
இங்க நாலு முடிஞ்சு இப்படி வந்தா ஸ்ரீ நான்மதிய பெருமாள் திருத்தலைச்சங்க நான்மதியம் நாகப்பட்டினம், திருந்தளூர் பரிமள ரங்கநாதர், திருக்காழி ஸ்ரீராம விண்ணகரம் விக்ரம நாராயணன் சீர்காழி மயிலாடுதுறை வட்டம், கோபாலகிருஷ்ணன் திருக்காவளம்பாடி, குடமாடு கூத்தர் அரிமேய விண்ணகரம். டைட்டிலோட கம்மி. ஸ்ரீ புருஷோத்தமன் திருவன் புருஷோத்தமம், ஸ்ரீ பேரருளாளர் திருநாங்கூர், ஸ்ரீ பத்ரிநாராயணர் திருமணிமாட கோவில் கிட்ட போயிடு, ஸ்ரீ வைகுந்தநாதன் திருவைகுண்ட விண்ணகரம், ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் திருவாலி, இவ்வளோ அழகா இருக்குல்ல, ஸ்ரீ தெய்வநாயக பெருமாள் திருநாங்கூர், ஸ்ரீ செங்கண்மால் ரங்கநாதர் திருத்தெற்றியம்பலம், ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருமணிக்கூடம், ஸ்ரீ அண்ணன் பெருமாள் திருவெள்ளக்குளம், ஸ்ரீ தாமரையாள் கேள்வன் திருப்பார்த்தன்பள்ளி, ஸ்ரீ கோவிந்தராஜர் திருச்சித்திரக்கூடம், ஸ்ரீ தேவநாதன் திருவேந்தபுரம், ஸ்ரீ திருவிக்ரமன் திருக்கோவலூர், ஸ்ரீ வரதராஜன் திருக்கச்சி அத்திகிரி, அப்படியே வந்தா ஸ்ரீ ஆதிகேசவன் திரு அஷ்டபுயகரம் காஞ்சிபுரம், தீபப்பிரகாசர் திருத்தண்கா காஞ்சிபுரம், நிறைய காஞ்சிபுரம் தானே. அழகிய சிங்கர் திருவேளுக்கை, திருநீரகத்தான் திருநீரகம், உலகளந்த பெருமான் திருஊரகம், பாண்டவதூதர் திருப்பாடகம், திருநிலா துண்ட பெருமாள் திருநிலா திங்கள் துங்கள் துண்டம், யதோத்தகாரி திருவெக்கா, கருணாகரர் திருக்காரகம், திருக்கள்வர் பெருமாள் திருக்கார்வனம், ஸ்ரீ ஆதிவராகர் திருக்கள்வனூர் காஞ்சிபுரம், ஸ்ரீ பவளவண்ண பெருமாள் ஸ்ரீ பவளவண்ண வண்ணம், பரமபதநாதன் திருப்பரமேஸ்வர விண்ணகரம், விஜயராகவன் திருப்புட்குழி, ஸ்ரீ பக்தவத்சலர் திருநின்ற ஊர், ஸ்ரீ வைத்திய வீரராகவர் திருஎவ்வுள், ஸ்ரீ பார்த்தசாரதி திருவல்லிக்கேணி, திருநீர்வண்ண பெருமாள் திருநீர்மலை, ஸ்ரீ நித்திய கல்யாணர் திருவிடந்தை, ஸ்ரீஸ்தலசயன பெருமாள் திருக்கடல் மல்லை, ஸ்ரீ யோக நரசிம்மர் திருக்கடிகை, ஸ்ரீ நாவாய் முகுந்தன் திருநாவாய், திரு உய்யவந்த பெருமாள் திருவித்துக்கோடு திருவித்துவக்கோடு. நம்ம நம்பர் ஒன் அங்க பார்க்கல, ஸ்ரீரங்கம் இங்க தனியா பெருமாள் எழுந்தருளியிருக்கார். கிட்ட வைக்காம ஏன் பள்ளி கொண்ட திருக்காட்கரை அப்பன் திருக்காட்கரை, திருமுழிக்களத்தான் திருமுழிக்களம். ரெக்கார்ட் ஒரு நிமிஷம் ரெக்கார்ட் பண்ண லைவ் போய். ஸ்ரீ கோலப்பெருமான் திருவல்லவாழ், ஸ்ரீ அமிர்த நாராயணன் செங்கணச்சேரி கேரளா, இமயவரப்பன் திருச்சிக்குன்றூர், மாயப்பிரான் திருப்புலியூர், திருக்குறளப்பன் பார்த்தசாரதி திருவாலந்தினை, ஸ்ரீ கமலநாதன் திருவண்மண்டூர், ஸ்ரீ அனந்தபத்மநாப சுவாமி திருவனந்தபுரம், ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் திருவட்டாறு, திருவாழ்மார்பன் திருப்பதிசாரம், ஸ்ரீ வைஷ்ணவ நம்பி திருக்குறுங்குடி, சௌமியநாராயணர் திருக்கோஷ்டியூர், ஆதி ஜெகநாதர் திருப்புல்லானி, ஸ்ரீ திருமெய்யர் திருமெய்யம், ஸ்ரீ சக்கரவர்த்தி திருமகன் அயோத்தியா, ஸ்ரீ தேவராஜன் நைமிஷாரண்யம், பரமபுருஷர் திருப்பிருதி, நீலமேகர் தேவப்பிரயாகை கிட்ட வந்து திரு பத்ரிநாராயணர் பத்ரிநாத், ஸ்ரீமூர்த்தி திருச்சால கிராமம், ஸ்ரீ கோவர்தனர் திரு வடமதுரா, மோகனகிருஷ்ணன் திருவாய்ப்பாடி, ஸ்ரீகிருஷ்ணர் திருத்வாரகை, ஸ்ரீ நரசிம்மர் அகோபிலம், ஸ்ரீ க்ஷீராதிநாதன் திருக்கோவில் திருப்பாற்கடல். இது நன்னா கம்மி. அப்புறம் அப்புறம் பரமபதநாதன் திருக்கோவில் திருப்பரமபதம் கிட்ட.